Yehovah Yireh Bible.
யோசுவாவும் எரிகோவின் கோட்டையும். இஸ்ரவேலின் மக்கள் மோசேயின் மரணத்திற்கு பிறகு யோசுவா என்ற வலுவான வழிகாட்டியின் கீழ் கானான் தேசத்தை அடைய பயணம் செய்தனர். அவர்கள் எதிர்கொண்ட முதல் பெரிய சவால் எரிகோ என்ற ஒரு பெரும் மதில்கள் சூழ்ந்த நகரம். அந்த நகரத்தின் கதவுகள் பூட்டப்பட்டிருந்தன. உள்ளே உள்ளவர்கள் இஸ்ரவேலரிடம் பயந்து கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். ஆனால் தேவன் யோசுவாவிடம் ஒரு வித்தியாசமான திட்டம் கூறினார். தேவன் சொன்னது, நீங்கள் 6 நாட்கள் தினமும் ஒரு முறை நகரை சுற்றி நடக்குங்கள். ஆழ்வான அமைதியில் யுத்தமோ கோபமோ இல்லை. ஆனால் 7வது நாள் அதில் வல்லமை இருக்கிறது. யோசுவா மக்களுக்கு தேவனின் கட்டளைப்படியே உரைத்தார். 7வது நாளில் நகரை 7 முறை சுற்றுங்கள். பிறகு ஆசாரியர்கள் எரிச்சலுடன் எக்காளங்களை ஊத வேண்டும். நீங்கள் எக்காள சத்தத்தை கேட்கும் போதும் ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரியுங்கள். மக்கள் தங்கள் சந்தேகங்களைப் பற்றி யோசுவாவிடம் கேட்கவில்லை. அவர்களும் ஆசாரியர்களும் பிள்ளைகளும் எல்லோரும் தேவனின் ஆணையை கீழ்ப்படிய தயார். 7வது நாள் வந்தது. 7 முறை நகரை சுற்றிய பிறகு எக்காள ஒலிக்க மக்கள் முழுமையாக மகா ஆரவாரத்தோடே ஆர்ப்பரித்தார்கள். அந்த நிமிஷத்தில் மதில்கள் உடைந்து விழுந்தன. திடீரென்று அந்த பெரிய நகரம் வீழ்ந்தது. தேவன் யோசுவாவுக்கும் இஸ்ரவேலருக்கும் வெற்றியை அளித்தார். அவர்கள் கீழ்ப்படிந்ததால். நாம் தேவனை நம்பி அவருடைய வார்த்தையை நம்பிக்கையுடன் கீழ்ப்படியும் போது அவர் நம்மை கொண்டு மிகப்பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர். பிற புரியாத வழிகள் கூட தேவன் அறிந்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது அவர் மீது நம்பிக்கை வைக்கவும் கீழ்ப்படிதலும் விசுவாசிப்பதும்.